Hello friends, welcome to our channel. ஒரு சீப்பை மட்டும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு தடவை இந்த மாதிரி போட்டு பாருங்கள். அப்புறம் தினமே இந்த மாதிரி தான் போடுறதுக்கு நமக்கு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இந்த சீப்பு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுமா அப்படின்னு நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய பணத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னு பார்க்கலாமாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான். நம்ம எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா இந்த மாதிரி பென்சில் தான். பென்சிலில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இந்த மாதிரி பென்சில் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய குழந்தைகள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அதுவுமே நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பென்சில் கொடுத்து நம்ம ஓஞ்சு போயிடுவோம். தினமும் ஒரு பென்சிலை தொலைச்சிட்டு வந்து கூட நிற்பாங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம இந்த பென்சிலை சீவிட்டு எழுதுகிற உடனேயே பார்த்திங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி உடையக்கூடிய பென்சில் நிறைய இருக்கும். இப்போ பார்த்தோன்னா இந்த பென்சிலை நான் இப்போ தாங்க சீவினேன். சீவிட்டு இந்த பேப்பரில் லைட்டாக எழுதின உடனேயே அந்த முனை இந்த மாதிரி உடஞ்சி வந்துடுச்சு பாருங்க. ஆனால் எந்த வகை பென்சில் நம்ம யூஸ் பண்ணாலும் சரி, இனி நமக்கு உடையவே உடையாது. ஒரு பென்சில் நம்ம சீவி குழந்தைங்க கையில் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் அவங்களால வச்சு யூஸ் பண்ண முடியும். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாமாங்க. இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நெயில் பாலிஷ் தான். எந்த கலர் நெயில் பாலிஷ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒயிட் கலர் நெயில் பாலிஷ் இருந்தால் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ரெட் கலர், எந்த கலர் நெயில் பாலிஷாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நெயில் பாலிஷை நம்ம முதல்ல பென்சிலை சீவிட்டு அந்த இடத்துல ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கணும். இதெல்லாம் ஒரு விஷயமா, ஒரு பென்சில் உடஞ்சிச்சு அப்படின்னா இன்னொரு பென்சில் எடுத்து யூஸ் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம டெய்லி ஒரு பென்சில் எடுத்து கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி டெய்லி பென்சில் யூஸ் பண்ணுறவங்க இந்த டிப்ஸ் மட்டும் செஞ்சால் போதும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பென்சிலை சீவிட்டு அந்த இடத்துல நெயில் பாலிஷை இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம காய விட்டுறணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த பென்சில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா சாதாரண பென்சில் எழுதுகிற மாதிரியே இது எழுதும். ஆனால் இந்த பென்சில் ரொம்ப நாளுக்கு உடையாமல் இருக்கும். இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, அந்த நெயில் பாலிஷை நம்ம அந்த இடத்துல மட்டும் கோட்டிங் கொடுத்துருக்கிறதால அந்த இடத்த நல்லா க்ரிப்போடு பிடிச்சிருக்கும். இதனால் அந்த முனை பார்த்தீங்கன்னா டக்குன்னு உடையாமல் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். நம்ம பென்சில் மாதிரியே இந்த மாதிரி கலர் சாக் பீஸாக இருக்கட்டும் அல்லது ஒயிட் கலர் சாக் பீஸாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா போர்டில் எழுதுறதுக்கு கூட யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் ஸ்கூலில் எழுதுறதுக்கு கூட இந்த மாதிரி சாக் பீஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த சாக் பீஸுமே பார்த்தீங்கன்னா சாக் பீஸ் கீழே விழுந்த உடனேயே டக்குன்னு 4-5 பீஸாக உடஞ்சிடும். சின்ன குழந்தைங்க கையில் நம்ம உடஞ்சி சாக் பீஸ் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அழுதுட்டு எனக்கு பெரிய சாக் பீஸ் தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்க கூட செய்வாங்க. இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டாக ஒட்டுறதுக்கு வச்சிருக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்பரண்டாக இருக்கக்கூடிய இந்த டேப் எடுத்து மேலே இந்த மாதிரி சுற்றி நம்ம பேக் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த சாக் பீஸ் நல்லா எழுதவும் செய்யும். அதே சமயத்தில் இந்த சாக் பீஸ் கீழே விழுந்தாலும் சரி அல்லது கையிலேயே வச்சு ரொம்ப நேரம் எழுதினாலும் சரி இந்த சாக் பீஸ் உடையவே உடையாது. அதே சமயத்தில் சப்போஸ் இந்த சாக் பீஸ் கொஞ்சமாக உடஞ்சா கூட 4-5 பீஸாக கீழே செதறி விழாமல் எப்படியும் அதுலேயே இருந்துடுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணக்கூடிய தென்னந்துடைப்பத்தை பற்றி தான். தென்னந்துடைப்பம் நம்ம எல்லார் வீட்லேயுமே சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு துடைப்பம் தான். இந்த துடைப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இந்த துடைப்பத்தை நம்ம வச்சு பெருக்க கூட செஞ்சிடலாம். ஆனால் ஒவ்வொரு டைம் இதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி ரொம்ப கஷ்டப்படணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த துடைப்பம் சீக்கிரமாக பிரிஞ்சு கீழே கூட விழுந்துடும். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு வேஸ்ட் பாட்டில் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மேல் பகுதியில் இருக்கக்கூடிய பாட்டிலோட பகுதியை மட்டும் இந்த துடைப்பத்துக்கு உள்ளே வச்சிடலாங்க. நம்ம துடைப்பத்தை நல்லா பிரித்து நல்லா ஒரு கயிறுக்கு மேலே வச்சுட்டு இந்த பாட்டிலோட கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பகுதியை துடைப்பத்துக்குள்ளே வச்சுட்டு இந்த குச்சிகளை மட்டும் நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம கட்டும்போது பார்த்திங்கன்னா குறைவான குச்சிகளை யூஸ் பண்ணால் போதும். நார்மலாக பார்த்தோன்னா நம்ம தென்னங்குச்சிகளை நிறைய வச்சு கட்டினா மட்டும்தான் நம்மளால் பெருக்க முடியும். அப்போ தான் நம்மளால் கையில் பிடிச்சி பெருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா குறைவான குச்சிகளை நம்ம வச்சு யூஸ் பண்ணால் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்மளால் பெருக்கி முடிக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கட்டி எடுத்ததுக்கு அப்புறமா உள்ளே இருக்கக்கூடிய அந்த பாட்டில் நம்ம பார்க்கும்போது அப்படியே தெரியும். இப்போது நமக்கு தேவைப்படுறது ஒரு நீளமான குச்சி தான். இந்த குச்சியை உள்ளே இருக்கக்கூடிய அந்த பாட்டிலோட வாய் பகுதியில் மட்டும் இந்த மாதிரி சொருவி வச்சுக்கலாம். குச்சி பாட்டிலோட வாய் பகுதிக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பாட்டிலோட கீழ் பகுதி இருந்து இல்லைங்களா, அந்த கீழ் பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். இந்த கீழ் பகுதியை இந்த துடைப்பத்தோட மேல் பகுதி மேலே இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கேஸ் ஸ்டவ் மேலே வச்சு இந்த மாதிரி சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே இந்த துடைப்பத்தை ஒரு கயிறு வச்சு கட்டி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா. நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணி எடுக்கும்போது இந்த பாட்டில் இந்த துடைப்பத்து கூடவே நல்லா டைட் ஆகிடும். அதனால் இந்த கயிறு நமக்கு தேவைப்படாது. பாட்டில் உருகி இந்த துடைப்பத்து கூட நல்லா ஜாயின் ஆன அப்புறமா நம்ம அந்த கயிறை அப்படியே கழட்டி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு நல்லாவே டைட் ஆகிடுச்சு. இந்த குச்சிகளை மட்டும் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்க வேண்டியதான். நார்மலாக நம்ம துடைப்பத்தில் அதிகமான குச்சிகளை யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒவ்வொரு டைமும் குச்சி எடுத்து பெருக்கும்போது ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரியும் ரொம்ப கையில் கனமாக இருக்கிற மாதிரியும் தோணும். ஆனால் இது அப்படி இருக்கவே இருக்காது. அதே மாதிரி நம்ம நின்றுக்கிட்டே கூட பெருக்க முடியும். கொஞ்சம் இடுப்பு வலியாக இருக்கிறவங்க, கொஞ்சம் வயசானவங்களால் இந்த மாதிரி தென்னந்துடைப்பத்தை குனிஞ்சு வச்சு பெருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி குச்சி வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அவங்களால பெருக்க முடியும். அதே சமயத்தில் நம்ம நின்றுக்கிட்டும் பெருக்க முடியுங்க. இந்த குச்சிகளை நம்ம ஒவ்வொரு டைமும் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு தேவை இருக்காது. 6 மாதம் அல்லது ஒரு வருஷம் ஆனால் கூட நம்ம வச்சிருக்கக்கூடிய துடைப்பம் அப்படியே தாங்க இருக்கும். இப்போ நம்ம ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு ஸ்பூனுக்கு பவுடர் உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்தா போதுங்க.
இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிட்டு நல்லா கை வச்சு நம்ம கரைச்சி விடணும். அப்போ தான் அந்த லிக்விட் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி நல்லா கலக்கும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த உப்பு நல்லா கலந்துடும். இப்போ கை வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா கலக்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பேன் சீப்பாக இருக்கட்டும் அல்லது நார்மலாக நம்ம தலையில் சீவக்கூடிய சீப்பாக இருக்கட்டும், அழுக்குகள் அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த சீப்புகளை நம்ம கண்டிப்பாக ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஆனால் இந்த சிம்பிளான டிப்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறது மூலமாக ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சீப்பை நம்ம அப்படியே போட்டிருந்தா போதும். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் நம்ம அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சி எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியுங்க. எல்லா சீப்புகளையும் நம்ம மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது வாரத்துக்கு ஒரு முறையோ க்ளீன் பண்ணும்போது இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம சீப்புகளும் நல்லா சுத்தமாயிடும். இப்போ பாருங்கள், இத்தனை சீப்புகளையும் நம்ம வந்து உடனடியாக 5 நிமிஷத்தில் டக்குன்னு க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி பேபி பவுடர் தான் போட்டுக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம நார்மலாக பெரியவங்க யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது லிக்யூட் தான். துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் லிக்யூட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடரோ அல்லது சோப்பு கூட துருவி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கையிலேயே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதாங்க. இப்போ நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சாக்ஸ் தான். நான் எடுத்துக்கக்கூடிய சாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே பழைய சாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். நம்ம இதுக்காக பழைய சாக்ஸ் யூஸ் பண்ணால் போதும். இப்போ இந்த தண்ணியில் இந்த மாதிரி முக்கிட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். சாக்ஸில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டோம். அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு சீப்பு தான். எந்த சீப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம பெரிய பல் இருக்கக்கூடிய சீப்பு யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது சின்ன பல் இருக்கக்கூடிய சீப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சீப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்காம கொஞ்சம் நீளமாக இருக்கக்கூடிய சீப்பாக இருக்கணும். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த சீப்பை இந்த சாக்ஸுக்குள்ளே போட்டுக்கலாங்க. நம்ம தினமும் கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து போய் செய்கிற வேலையை கூட இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடும். அது என்னென்னு பார்க்கலாமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கபோர்டு, அதே மாதிரி கதவு இடுக்குகள், இந்த பகுதிகள் எல்லாம் ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். இந்த இடுக்கு பகுதிகளெல்லாம் நம்ம மேலாப்பில் க்ளீன் பண்ணி எடுக்கும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அழுக்குகள் கண்டிப்பாக க்ளீன் ஆகாது, அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த சீப்பும் இந்த சாக்ஸும் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இதே மாதிரி கதவு இடுக்குகளாக இருக்கட்டும் அல்லது ஜன்னல் ஓரங்கள், அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கபோர்டுகளுக்கு இருக்கக்கூடிய அந்த கதவுகளில் இருக்கக்கூடிய இடுக்குகள், இந்த மாதிரி பகுதிகளில் இந்த ஒரு சீப்பு வச்சு டக்குன்னு இந்த மாதிரி தொடச்சி எடுத்தோம்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய மொத்த அழுக்குமே வந்துடும். ஒரு தடவை இந்த மாதிரி சீப்பும் சாக்ஸும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி இடுக்கு பகுதிகளை க்ளீன் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம அந்த சாக்ஸை பார்க்கும்போது அவ்வளோ அழுக்கு வந்திருக்கும். ஒவ்வொரு டைமும் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம முதல்லையே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணியில் மறுபடியும் நம்ம இந்த சாக்ஸை எகெயின் முக்கிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி கதவுகளை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் அந்த சாக்ஸில் இருக்கக்கூடிய அழுக்கு இன்னொரு இடத்துல ஒட்டாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கதவுல இருக்கக்கூடிய இந்த மாதிரி இடுக்கு பகுதிகளை கூட இந்த சாக்ஸ் வச்சு க்ளீன் பண்ணி எடுக்கலாம். Thank you for watching friends.